அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewers, welcome back to my channel Porto's Vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உடலுக்கு சத்தான சிவப்பு அவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் முந்நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். அதாவது ரெண்டு பவுல் அளவுக்கு. இதில் நான் அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி எடுத்துக்கிறேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கிறேன். ஹீட் ஆகுனதும் நான் இதுக்கு முந்நூறு மில்லி அளவுக்கு வாட்டர் எடுத்துக்கிறேங்க. வாட்டர் ஹீட் ஆகுனதும் நம்ம எடுத்து வச்ச ரெண்டு பவுல் சர்க்கரையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிவப்பு அவலில் அதிகமான சத்துக்கள் இருக்குங்க. சிவப்பு அவலில் நார் சத்து, வைட்டமின் பி, கால்சியம், ஜிங்க், இரும்பு சத்து, மேங்கனீஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிகமாகவே இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச ஏலக்காய் பொடி, பெருஞ்சீரக பொடியை பாதி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். பாதியை கடைசியாக ஆட் பண்ணால் போதுங்க. சிவப்பு அவல் புற்றுநோய் உண்டாக்கும் அமிலங்களை குடலுக்குள் செல்ல விடாமல் தடுக்குது. இதுக்கு நம்ம அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். இதை துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இதில் உள்ள தூசி, மண் எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம அவலுக்கு தேவையான எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவி எடுத்துக்கிட்டோம். இது எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதுக்கு ரெண்டு பவுல் சர்க்கரை பாகு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் அளவுக்கு சர்க்கரை பாகை இதில் ஊற்றி அவல் ஃபுல்லாக படுற மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக நம்ம பாதி அளவு எடுத்து வச்ச பெருஞ்சீரக பொடி, ஏலக்காய் பொடியை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பவுல் சர்க்கரை பாகை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கிளறிக்கணும். பாருங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எடுத்து வச்ச தேங்காய் துருவலை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த சிவப்பு சிவப்பு அவல் இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கைக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் இரத்த சோகை பிரச்சனைக்கு ஆளாவாங்க. இவங்களுக்கு தினம் ஒரு கப்பு அவல் சாப்பிட டாக்டர் பரிந்துரை செய்வாங்க. இப்போ பாருங்க, நம்ம இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு வெயிட் பண்ணி எடுத்துக்கிறோம். நம்ம அவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வீட்டுக்கு வர கெஸ்ட்டுங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.